ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு வறுவல் தான். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக வந்து நம்ம வந்து பொரிக்கலாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா யாருமே பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு போட்டு விடுங்க. கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து கண்டிப்பாக போடுங்க. இது வந்து ரெசிபி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு ஃப்ளேவரில் தான் இருக்கும். நல்லா அந்த மணமும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு கேஸ் ட்ரபிள் அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பூண்டு இதில் வந்து சேர்க்கணும். நான் வந்து ஒரு 6 பல்லு பூண்டை வந்து நல்லா வந்து இடித்து போட்டிருக்கேன். லைட்டாக வந்து அந்த மணம் வர்ற அளவுக்கு வறுத்துடுங்க. ரொம்ப கருகுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும், அதனால தான். இப்போ வந்து நல்லா வந்து வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவுக்கு குக் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து இதில் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வந்து வேக வச்சு போடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது வந்து நல்லா வந்து வெந்து வரும்போது நல்லா சாப்பிடும்போதே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் வந்து உப்பு, அப்புறம் வத்தல் பொடி, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, இது எல்லாமே போட்டுருங்க. வேறு எக்ஸ்ட்ராவாக எந்த மாவு எதுவுமே ஆட் பண்ணவே வேண்டாம், இவ்வளோமே போதும். இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஓப்பன் பேன்லேயே தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இதை வந்து இந்த மசாலா இது எல்லாமே சேர்ந்து போட்ட உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சுருங்கி வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். இப்போ வந்து நம்ம வந்து அப்பப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே சேர்ந்து வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸு கூட இதை வந்து கொடுத்து விடலாம். ரொம்பவே ஒரு டேஸ்ட்டு, அப்புறம் வந்து சிம்பிளான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.